அப்போது நீங்கள் ஒரு திட்டத்தை ராத்திரி வச்சிட்டீங்கன்னா அது பிசாசுக்கு வெளிப்படும். அந்த திட்டத்தை அடுத்த நாள் நீ செய்யாதபடி பார்த்துக்கும். ஃபாஸ்டிங் இருக்கிறேன்னு சொல்லிட்டு படுங்க, விடிய காலையில் எந்திரிச்சோனையும் கப கப கபன்னு பசிக்கும். ஒரு காப்பி குடித்தா நல்லா இருக்கும் போல இருக்க, குடிச்சும் ஆறாது. அப்போன்னு ஒரு 7 மணிக்கெல்லாம் ஒரு ரெண்டே ரெண்டு இட்லி தின்னுடுவோமா, அப்படி தான் நம்மளுக்கு. அப்போது இதை மாதிரி உங்களுடைய எல்லா முயற்சிகளிலும் இந்த சோதனை வந்து உள்ள நுழையும். அப்போ தான் நீங்கள் என்ன செய்யணும்னா ஏழாவது அறிவை பயன்படுத்தணும். Praise the Lord. இந்த செவன்த் சென்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, ஆவியில் நிறைந்து நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிற போது அது பிசாசுக்கு மறைக்கப்பட்டிருக்கும். Praise the Lord. இப்போ நீங்கள் ஒரு ஜெபத்தில் அந்த முடிவை வைக்கணும். நீங்கள் ஒரு எஸ் சொல்லுங்க, அதுதான் சொல்கிறாங்க, எல்லாத்துக்கிட்டையும் இதை சொல்லாத, முடிவு எடுத்து நீ மட்டும் வச்சுக்கோன்னு சொல்கிறாங்கல்ல. அது எப்படி? நீங்கள் ஆண்டவரோடு சேர்ந்து இந்த முடிவு எடுக்கணும். இதை போய் மனுஷனோட சேர்ந்து இல்லை. அப்போ நீங்கள் ஜெபத்தில் இப்படிப்பட்ட ஒரு முடிவு, ஒரு திருமண காரியம் இல்லை வீடு வாங்குகிறோம் விற்கிறோம், ஜெபத்தில் வைங்க. ஜெபத்தில் வச்சுட்டு ஆண்டவர்கிட்ட நல்லா துதிச்சு ஒரு 3 நாள் 5 நாள் ஆண்டவரை நீங்கள் சொல்லுங்கள் நான் என்ன செய்யணும். டெய்லி நீங்கள் துதிச்சுக்கிட்டே இருங்களேன். அந்த காரியத்தை ஒப்பு கொடுத்து ஆண்டவர் ஒரு காரியத்தை என்ன செய்வார், மனசுக்குள்ளே கொண்டு வந்து வைப்பார். அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நீங்கள் செய்யணும்.